எங்கள் சிம்பா மீன் வச்சுருக்கேன் அடுப்பில், அதுக்கு அது வேணுமா. ரியானு அது அங்கே உக்காந்துருக்கூடாதுன்னு சண்டை. ரெண்டு பேரும் பாருங்க என்ன சண்டை. சிம்பா போடு சிம்பா ஒன்று. சிம்பா மீன் இல்லை நவராது இல்லைன்னா இந்நேரம் பறந்துருக்கும். அங்கே குக்கரில் மீன் வெந்துட்டுருக்குது. வா நீ வா சிம்பா, வந்துரு இங்கே வா, அப்பத்தாக்கிட்ட வந்துரு வா. பொறுக்காது பாரு, போனது வந்துச்சு. நீ வா சிம்பா, அப்பத்தாக்கிட்ட நீ வாடா. மீன் மீன் வச்சிருக்க வேகுது. அது அந்த வாசனைக்கு நவரில் இந்நேரம் சிம்பா பறந்து போய் வேலியில் ஏறி இருக்கும். அது ரெண்டு பேரும் பாருங்க என்ன பண்ணுறான். ரியான் வந்து தொட்டு பார்க்குறானா? ஒன்றும் பண்ண மாட்டான்டா. ஆ ஏய் தொட்டு பார்க்குறான்டா. அங்கே வர தொடுறத அங்கே பாருங்க தொடுறது. ரியான் கூட விளையாட தொட்டு பார்க்குறான் ரியான். அது வரலையா, அது வரலன்னு என்ன சண்டை பாரு. பாருங்க காலையிலே ரெண்டு பேர் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு. வாடி என் தங்கம் வா, அது வந்து பாரு வாடியே. அது கூப்பிட்டா அது வந்துடும். தொட்டு பார்க்கணுமா? விட்டுருடா, தொட்டு பார்த்துட்டு போகுது. தொட்டு பார்க்கணுமா அது? ஏன்னா அதுக்கிட்ட போய் சண்டை போட்டுருக்க? விட்ரு, அது பாட்டுக்கு உக்காந்து. அது வரலங்க விட்ரு, அதுதான் விளையாட வரமாட்டேங்குது. நீ கூப்பிட்டு என்ன பண்ணுறது? அடி வாங்காத, அடி வாங்காத, அடிச்சிருவான். அடி போட போகிறான் இப்போ. விட்ரு விட்ரு, அடிச்சிருவான் அடிச்சிருவான். கிட்ட போகாத. அது வரணுமா? இது கூப்பிடுது, அது வரமாட்டேங்குது. சிம்பாவுக்கு ரியானை பிடிக்கவே பிடிக்காது கொஞ்சம் கூட. ஆனால் ஐயோ ஐயோ போடுது, அடி போடுது. அம்மா கிட்ட போகாது, வந்துட்டு அதான் வரமாட்டேங்குது. நீ கூப்பிட்டுட்டு என்ன பிரயோஜனம்? வந்துரு வந்து நீ விட்ரு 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 விட்ரு. அங்கே பாருங்க என்ன சண்டை கூப்பிடுது பாருங்க எவ்வளோ அழகா. போச்சு போயிடுச்சு. ஆண்டானு பாருங்க சரி பண்ணுறது. அம்மா அம்மா விட்ருமா, அதான் வரலங்குத, விட்ருமா. அம்மா விடு, விட்ரு, அது வரலங்குதில்ல, விட்ரு. வந்து தொடவே கூடாதுங்குது. தொடு. போச்சு போச்சு. சிம்பா ரியான் ரியான் அடி வாங்க போகிற ரியான்.